வாடா பச்சை, சௌரியமா இருக்கியா? எங்க உன்னை ஆளை காணோம்? என்ன என்னால ஆளை காணோம், பார்க்க முடியல. இந்த நாள் சரி மழை வேற. ஆ? இன்னைக்கு வெய்ய போடு போடு போடுதான். இன்னைக்கு மழையில போட எங்கடா போனேன்? நீ நின்றுட்டு இருந்த உன்னை ஆளே காணோம், எங்க போன? இப்பதான்டா வந்தேன். ஏன் இன்னைக்கு நின்றுட்டு இருந்தடா ரமேஷ், உன்னை ஆளை காணோம். நீ பார்த்தா எங்க இருக்குன்னு தெரியல. நான் விட்ட உடனே கிளம்பி போயிட்டேன். ஆனா நீ சொல்ற மாதிரி வெயில் ஓவரா தான்டா இருக்கு. நீ யாரும் பரவாயில்லடா, உனக்காவதுடா மண்டையில முடி இல்லை, பரவாயில்ல. தவிர எப்படிதான் இவ்வளவு பெரிய முடியை நிறைய வச்சுக்கிட்டு என்னால முடியவே இல்லை. எங்க அப்பா சாமி புழுங்கி எடுக்குது, அடிக்குதுடா, தாங்க முடியல, வெய்ய தாங்க முடியல, என்ன பண்றது? ஆ ஆ, அப்படியா? சரி சரி சரி. நீ எனக்கு எத்தனை மணிக்குடா வந்த? ஆ? முடியா உனக்காக தேவைடா, நீ வேற என்ன பச்சை, நீ சொல்ற நீ நினைச்சிட்டு இருக்க. நீ என் முடி இல்லையா ஒழிஞ்சு வழுக்கையில் அடிக்குதுடா. இவன் வழுக்கை என்ன பின்னுது? ஆ? வெயிலாவும் அடிக்குது, உனக்காக பரவாயில்ல, முடி இருக்கு தாங்கு. இதோ பாரு, எனக்கு இப்படி இருக்கு, நான் என்ன பண்ண முடியும்? ஆ, உனக்கு என்ன வந்திருக்கு? சரி சரி இருக்கட்டும். டீ போட சொல்லவாடா வீட்டில்? ஆ, என் வீட்டுல. ஆ சாப்பிட்றியா? ஏய் மலர டீ சொல்லு.
ஏ வரேங்க.
ம், ரமேஷ் ஒழுங்கா இருடா, தேவையில்லாம டீ சொன்னா பொறுமையா கொ- சொல்றா பொண்டாட்டிக்கலாம் டீன்னு. உன்னுடைய இதுல உன்னுடைய பவர்லாம் இப்ப காட்டாத, தெரியுதா? எனக்கு என்ன உன் பொண்டாட்டி மூஞ்சில சுத்தி இருந்து ஊத்துற போறாடா. ஏன்டா ரமேஷ் நீ நல்லா படுத்துக்கிற பாரு. ஏன்டா பொம்பளை, அவனும் பொம்பளை தான்டா, இன்னும் டீ போட்டு எடுத்துருவான்னு சவடால சொல்றேன். ஏம்மா டீ போட்டு எடுத்துருவாங்கம்மா அப்படி சொல்லுடா. ஏன்டா ரமேஷ் இது மாதிரி வாங்கி கட்டிக்கிற? ஏன்டா போடா, பத்தாத்துக்கு என்ன கூட்டி வச்சு வேற அவமானப்படுத்தாதான் நீ. அவங்க டீ போட்டு கொடுக்குற சுத்தம் தூக்கி மூஞ்சில கொடுத்துட போறான். என் மூஞ்சில ஏற்கனவே சொல்ல சொல்லியா நிற்கிது. ஏன்டா நீ எடுபட்ட போறா, சும்மா இருடா. பச்சை நீ சொல்றது வாசம் தான்டா. ம் அது வேற, யாரையும் நம்ப முடியலடா இப்ப. நீ வேற இப்ப பார்த்து பக்குவமா தான் சொல்லணும் இருக்கு நீ. அது வேற பரவாயில்ல, நீ ஏன் சொல்ற? என் மூஞ்சில சுத்தி தூக்கி ஊத்துனா கண்ணாடி ஃபுல்லா பழ பழன்னு ஆகி கீழே ஊத்துனா ஏன்டா நீ வேற? நீ சொல்றது கரெக்டு தான் பச்சை. ஏன் ஆமா, இந்த வெயில எப்படி தாங்க முடியுது? ஏண்டா ஏய் ம், பச்சை நீ என்ன செய்யற? நொங்கு, இந்த நொங்கு வித்து வாங்கி சாப்பிடுற வாரத்துக்கு ஒரு முறை. ஏய் இந்த அக்னி நட்சத்திரம் எப்படி ஓட்டுறதுன்னு தெரியல. இதுக்கு முன்னாடியே வெயில் எப்படி தெரியுமா இருந்துச்சு? ம் இப்ப அக்னி நட்சத்திரம் வந்துருச்சுடா. இப்ப ஜாக்கிரதையா ஓட்டணும், தெரியுதா? அதனால நொங்கு வாங்கி சாப்பிட்டுக்கோ, இளநீ குடி, தெரியுதா? இவ்வளவு முடிய வச்சிருக்க, அந்த முடிய வெட்டுறா. ம்? ம்? ஏன் இப்படி இப்ப பண்ற நீ? இந்த முடி வெட்டுறதுல என்ன வந்துட போகுது உனக்கு? ஏண்டா ம்? இந்த வெய்ய காலமா தானே இருக்கு, கொஞ்சம் முடியை குறைச்சிக்கலாமா இல்லையா? ரொம்ப சடா முடி போய் வச்சுட்டு நிக்கிற. நம்ம சொல்றதை கேளு பச்சை, தயவு செய்து சொல்றேன், டென்ஷன் ஆகாத. நீங்க வாழ்க்கையில டென்ஷன் ஆகிட்டு இருக்க போகிறேன் சொல்லிட்டேன்.
ஏய் இப்போ பச்சை நான் சொல்லட்டுமா? ஒரு நான் டென்ஷன் ஆகிறதுனால தான் மீசையை எடுத்துட்டேன். மீசையை எடுத்ததுனால தான் மட்டை ஆகிட்டேன் தெரியுமா? பேசு சொல்றதுதான் வாசகம் தான் ரமேஷ். இல்லை முடியை கட் பண்றது இல்லை, நான் பெருசாக கட் பண்ணிட்டு போடுவேன். ஏன்னா முடி திரும்பி வளர்க்க முடியாதுல்ல இந்த மாரி. இப்போ வெய்ய காலம் போயிட்டு அடுத்த மழை காலம் வந்து வளர்க்க முடியுமா? ஆஹ் என்னமோ நீயும் இப்போதான் நான் வந்து அக்னி நட்சத்திரம் வந்திருக்கமே சொல்ற, அதுக்கு முன்னாடி தக்காளி சார் வெயில் அடிச்சுது ஏண்டா? இப்போ அக்னி நட்சத்திரம் அப்போ நீ தக்காளி இதை அந்த அடிச்சுது ஏன்டா நீ ஒரு ஆள் என்னமோ நீ சொல்ற என்னமோ இப்போ கத்திரி வெயிலும் முன்னாடி தக்காளி வெயிலும் அடிச்ச மாதிரி சொல்ற, அப்படின்னு தான் அடிச்சு கிழிச்சுது. பரவாயில்லடா நீ சொல்றியடா ரமேஷே. அக்னி நட்சத்திரம் முதல் நாளே அடிச்சு சக்கையா புடிச்சிட்டு மழை பின்னு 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 இருக்குடா. ம் பார்த்துக்கோ நீ வேற, நீ சொல்ற ஏதோ ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கடா நீ வேற ரமேஷ். அதனால நீ என்ன கோவப்படுற நீ சொல்லாதடா தெரியுதா? மட்டையா ஆயிட்டாங்கிற என்ன மட்டையானா என்ன அது? படுத்த படுக்கை ஆயிட்டியா மட்டை ஆயிட்டாங்கிற? மீசி எடுத்துட்டா கோவம் குறைஞ்சிட்டுன்னு சொல்லுடா, ரொம்ப அழுகாத. மட்டையா ஆயிட்டான் இப்போ உனக்கு கோவமே வராது. பாக்குறியா கோவம் வர வைக்கிற பாக்குறியா? பட்டு பட்டு டென்ஷன் ஆகும். ம் சும்மா இதை பேச என்கிட்ட பேசாத தெரியுதா? அந்த மாதிரி பரவாயில்ல பரவாயில்ல. ஏய் அமைதியா இரு. ஏய் ரமேஷ் அமைதியா இரு. உன் ஒய்ஃபு காப்பி கொண்டு வருது பார்த்து குடி தெரியுதா? பட படங்காத. ஏதோ சீனி இருக்கும், உப்பு அள்ளி போட்டாலும் எதோ அள்ளி போட்டாலும் சரி தான் குடிச்சிட்டு போய் தொலை. எதாவது ஏன் சீனி கம்மியா இருக்கு, ஏன் சீனி கம்மியா இருக்கு, ஏன் சீனி அதிகமா இருக்கு, ஏன் டீ தூள் கம்மியா இருக்கு, ஏன் டீ தூள் அதிகமா இருக்குன்னு கேட்காத தெரியுதா? வாங்கி கொடுக்கறத வாங்கி குடிச்சிட்டு போ தெரியுதா? ஏய் வரடா வரடா வரடா, ஏய் வர, ஜாக்கிரதை ஜாக்கிரதை. ம்
இந்தாங்க டீ.
பச்சை பார்த்து குடிடா. பச்சை டீ செம்மையா இருக்கு மா, டீ செம்மையா இருக்குமா. எப்படிடா பச்சை பாத்தியா? ம் கரெக்டாக நீ சொன்னது. ஐயோ இன்னும் பேசக்கூடாதுடா, பேச முடிஞ்சு போச்சு வியாபாரம், இன்னும் பேச மாட்டேன். நீ சொல்றத கரெக்டாக கேட்பேன் பச்சை நான். ம் அருமையா இருக்கு பட்டி டீ நல்லாவா இருக்கு? சீனியே இல்லடா அப்படின்னு சொல்ற முத்தியா? அம்மா சீனி சூப்பரா போட்டிருக்கம்மா, நல்லா இருக்கு டீ, அருமையா நின்றுட்டியா? ம் சரி அப்படித்தானே நான் சொல்றது. ம்.
ஏய் ரமேஷ், பொழைச்சுப்படா பொழைச்சுப்ப, இப்படிதான். ஏய் நீ சொன்ன மாதிரி டீல சர்க்கரையே இல்லடா. நீ எப்படிடா குடும்பம் பண்ற? ஐயோ ஐயோ, ஆ பொழைச்சுப்படா, இப்படிதான். டேய் இப்ப தாண்டா உன்னை பத்தி நினைச்சேன். பொழைச்சுப்ப. ரமேஷ் பொழைச்சுப்படா, பயங்கரமான ஆளு. இப்ப தாண்டா ஹோட்டல், நீ ஹோட்டல் பாரு, டீயே தான்.
சக்கரை இல்ல, சக்கரை இருக்கு சொல்லுப்பா. அப்படியே போட்டா. நல்லா. பொழைச்சுப்படா. ரமேஷே, பொழைச்சுப்ப. நல்லா பெரிய ஆளா வந்துருவ. பொழைச்சுப்ப. பத்துமா? பாருப்பா சாமி, உன் வீட்டுல டீ விக்குது, நான் ரொம்ப. ஐயோ.